அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சரணாகதி அப்படின்னா என்ன?
ஐயா என்ன சொல்றாருன்னா, சரணாகதி அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. சரணாகதி யார் அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு பாவ புண்ணியமே கிடையாது. யாருக்கு இல்லை? சரணாகதி யார் அடைஞ்சாங்களோ அவங்களுக்கு மட்டும் பாவ புண்ணியமே கிடையாது. யார் அடைஞ்சிருக்காங்க இதுக்கு முன்னாடி? மகான்களுக்கு பாவ புண்ணியம் இல்லை சொல்லிக்கிறாங்க இல்லையா? பாவ புண்ணியம் இருந்ததுன்னா அவங்களுக்கு பேர் மகானும் கிடையாது. புரியுதா? அதை அனுபவிக்கிறதுக்காக தான் அவங்க ஒரு தேகத்தை வச்சுக்கின்னு கடைசி நாள் வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க. அந்த கர்மாவானது முடிஞ்சா அவங்க அந்த பரிபக்குவ நிலையில போய் ஒடுங்கிடுவாங்க. கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, எதிரில் நிற்கிறவங்களாம் உன் மாமா, மச்சான், அப்பா, சித்தப்பா, தாத்தா, இந்த முறையில தான் உறவு முறையில தான் இருக்கிறாங்க. இந்த உறவு முறையில உன் கோபம், ஏன்னா அவங்களால நீ பாதிக்கப்பட்டிருக்க, உன் நாட்டை பிடிச்சிட்டான், உன் பொண்டாட்டிக்கு பங்கம் விளைவிச்சிட்டான், உன் சுகத்தையெல்லாம் அவன் வந்து பிடுங்கி வச்சுக்கினான். இப்போ நீ இதுக்காக பழி வாங்க போனா அவனை கொன்ன பாவம் உன்னை வந்து சேரும். ஆனா நீ என்ன பண்ணணும், உன் நிலைமை வேற யாருக்கும் வரக்கூடாதுன்னு நீ போராடினா அதே உயிர்கொலை நீ பண்ணலாம். பண்ணனா உனக்கு பாவம்ன்றதே வராது. அப்ப நீ என்ன பண்ணணும், இதை நீ பண்ணல, இந்த பாவத்தெல்லாம் என் மேல ஏத்திரு, எனக்கு நீ ஒரு கருவியா மட்டும் இருந்துக்கோ. இங்க நான் தான் எல்லாத்தையும் அழிக்க போறேன், ஏன்னா நான் தான் எல்லாத்தையும் படைச்சவன். இந்த உண்மையை புரிஞ்சு நீ ஒரு வேலையை மட்டும் செஞ்சனா இந்த கொன்ன பாவம் உன்னை வந்து சேராது. அப்ப இதுக்கு பேர் என்னது? சரணாகதி. இந்த மாதிரி சரணாகதி பக்தியில அடைஞ்சா அவங்க இறைவனை போய் அடைஞ்சிருக்காங்க. நாயன்மார்கள்லாம் எதை வச்சு அடைஞ்சாங்க? அவங்க எந்த பாடத்தையும் சரியா பண்ணலவே இல்லை, எதையுமே பண்ணல. ஆனா அந்த ஒழுக்கத்துல நின்னாங்க. இறைவனை தவிர வேற ஒண்ணுமே எனக்கு வேண்டான்னு பரிபக்குவம் நின்னதுனால ஒரு குழந்தை இருக்குது. ஒரு சிவனடியார் வந்து, நான் ஆறு மாசம் சாப்பிடலப்பா, நான் சாப்பாடு போடுன்றாங்க. ஆறு மாசம் சாப்பிடலீங்களாங்க நீங்க, அப்ப நான் உங்களுக்கு சாப்பாடு போடுறேன் அப்படின்னு என்ன பண்றாரு, சாப்பாடு ஆகி வைக்கிறேன். நான் இந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்றவன் இல்லை, நான் சாப்பிட்டா நர மாமிசம் மட்டும்தான் சாப்பிடுவேன். என்ன மாமிசம்? சிவனடியார் வந்து கேட்குறாரு, நான் சாப்பிட்டா ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி தான் சாப்பிடுவேன், ஆனால் சாப்பிட்டா நர மாமிசம் தான் சாப்பிடுவேன் அப்படின்றாரு. அப்போ என்ன பண்றாங்க, சரி ஏதோ ஒன்று எடுத்து வந்து ஆக்கிடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் வராங்க. அப்போ இன்னொரு கண்டிஷனும் போடுறாரு, நர மாமிசம் தான் சாப்பிடுவேன், அதுவும் தலைச்ச மொழியாக தான் சாப்பிடுவேன்.
சரி, அதுக்கும் ஏற்றுக்கிறாங்க. சரி நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு. அதுலேயும் இன்னொன்று ட்விஸ்ட் வைக்கிறாரு. தலைச்ச புள்ள தான் சாப்பிடுவேன், அதை அறுக்கும்போது என்ன பண்ணணும், அம்மா பிடிக்கணும், அப்பா அறுக்கணும். சரி, அந்த குழந்தைய அந்த அறுக்கும்போது அந்த புள்ளையும் அழக்கூடாது. எவ்வளோ கண்டிஷன் போடுறாரு பாருங்க. அப்போ இந்த மாதிரி கண்டிஷன்ல நான் ஊராம் புள்ளைய பற்றி அறுக்க முடியுமா? அப்போ எனக்கும் ஒரு புள்ள இருக்கிறான், நான் அதையே அரைச்சி உனக்கு கறி சமைச்சு வைக்கிறேன், நீங்கள் போய் குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, அவரோட புள்ளையா அறுக்குறாங்க. யாராவது அறுக்க முடியுமா? அறுக்க முடியாது. அப்போ அந்த நிலை யாரு வர முடியும்? எந்த காலத்துலயும் முடியாது சாமி. அந்த காலத்துல மட்டும் எத்தனை பேர் அறுத்தாங்க? அந்த காலம் விட்டுருங்க, அதுக்கு முன்னாடி யாராவது நம்ம பண்ணிக்கிறாங்களா? யாரும் பண்ணல. ஏன் அப்படின்னா அவரு சரணாகதி அடைஞ்ச மாதிரி யாரும் அடையல. அதனால அவர் பண்ண மாதிரி அதுக்கு முன்னும் யாரும் பண்ணல, அதுக்கப்புறமும் யாரும் பண்ண முடியல. அப்ப சரணாகதின்றது என்னன்னா, எவ்வளவு சோதனை வந்தாலும் நான் இதுதான் முடிவு பண்றேன்னா அந்த நிலைக்கு எந்த வேலையை ஒன்றா கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கணும். அதுக்கு பேர் தான் சரணாகதி. அதை உன்னால அடைய முடிஞ்சா நீயும் இறைவன் அடையலாம், நானும் இறைவன் அடையலாம். இந்த ஞானத்துல போறவங்களே சரணாகதி அடைஞ்ச பிறகு தான் அந்த ஞானத்தை அடைய முடியும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த பாதையில போகும்போது நமக்கு கொஞ்சம் அறிவு வந்துடும், எல்லாம் புரிஞ்ச மாதிரி ஒரு நினப்பும் வந்துடும். புரியுதுங்களா? அதுக்கு இடம் கொடுக்காம அதை தூக்கி காலடியிலே போட்டணும். யாரோட காலையில? குருவோட காலடியிலே போட்டுட்டோம்னா நாம சரணாகதி அடைஞ்சிட்டதுக்கு அர்த்தம். புரியுதுங்களா? அப்பதான் அந்த குருவானவர் நமக்கு ஞானத்தையே கொடுப்பாரு. புரியுதுங்களா? அதுக்கு சில காலம் ஆகும். எத்தனை காலம் ஆகும்? பன்னெண்டு வருஷம் ஆகணும். இப்ப நாமெல்லாம் பாடம் வாங்கிட்டோம். பாடம் வாங்கணும்னு டாக்டர் ஆயிடுமா? ஆக முடியாது. அதுக்குன்னு ஒரு பிராக்டிஸ் டைம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போ எல்லா பாடம் வாங்கினாலும் பன்னெண்டு வருஷம் அந்த நிலையிலேயே நிற்கணும். நின்னதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஞானமே கை கூடும். புரியுதுங்களா? அப்போ பாடம் வாங்கின உடனே பெருசாக தாடி வச்சுட்டு நான் ஞானியாக மாட்டேன்னு முடிவு பண்ணிக்க கூடாது. நமக்கு அந்த தகுதியே கிடையாது. எல்லாம் வந்து நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிற வேலை. எல்லா பாடமும் வாங்கி பன்னெண்டு வருஷம் நின்னாதான் சிப்பியில முத்து எடுப்பாங்க. அந்த முத்து வர்றதுக்கே பன்னெண்டு வருஷம் ஆகுமா? அந்த மாதிரி நாம வாங்கக்கூடிய பாடம் ஒரு முத்து மாதிரி பக்குவத்துக்கு வரணும்னா பன்னெண்டு வருஷம் அதுல காத்திருக்கணும். எப்போ எந்த நிலையில இருந்தோமோ அந்த நிலையில பன்னெண்டு வருஷமும் நாம இருந்தாதான் அந்த ஞானமே நமக்கு கிடைக்கும். பாடம் வாங்குறதுனால கிடைக்காது. அந்த நிலையில நின்று அதை அனுபவிச்சுக்கினே இருக்கணும். புரியுதுங்களா? அதை தான் முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதருக்கு என்ன பண்றாரு, சும்மா அற சொல்லரும் என்றாலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்தில்லைன்னாரு. அதை சொல்லிட்டு போய் எத்தனை வருஷம் ஆகுது? பன்னெண்டு வருஷம் போய் தான் திரும்ப வயலூர்ல ஒரு காட்சியை கொடுக்குறாரு. புரியுதுங்களா? அப்ப நாமளும் அந்த ஞானத்தை அடையணும்னா பன்னெண்டு வருஷம் காத்திருக்கணும். அப்ப சரணாகதி அடைஞ்ச ஒருத்தனால தான் அந்த பன்னெண்டு வருஷம் காத்திருக்க முடியும். இல்லைன்னா என்ன பண்ணுவான், வாங்கின படத்தை தூக்கி பரண மேலே போட்டுட்டு இதனால நான் ஒண்ணுமே அடையலைன்னு தூக்கி போட்டுட்டு அங்க வந்த வழியே போயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்ப சரணாகதின்றது தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. அதுதான். புரியுதா? அதான் சார். வேற
அதாவது சராசரி
என்னப்பா?
சரணாகதி அடைஞ்சா தான் அந்த நிலைமை வந்தது அவருக்கு. ஆமா, அதாவது நீங்க இவ்வளவு ஈஸியா சொல்லிட்டீங்க, ஆனா சரணாகதி என்னது அவ்வளவு ஈஸியான வேலை கிடையாது. ஏன்னா உங்களை எப்பவுமே அசைச்சு பார்க்கறதுக்கு ஆயிரம் விஷயம் வரும். அதையும் தாண்டி நீங்க நின்னீங்கன்னா தான் அதுக்கு பேர் தான் சரணாகதி. புரியுதுங்களா? இப்ப பாடம் வாங்கிட்டீங்க, சில விஷயம் அனுபவிக்கும் போதுன்றது வேற. ஆனா இதே பாடம் உங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்காம ஒரு காலத்துல நிக்க வைக்கும். அந்த காலம் எதுனா சூனியம் மாதிரி இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மௌனம் நான் மணிக்கணக்கா பண்றேன்னுவாங்க, ஆனா ஒண்ணுமே வரலன்னுவாங்க. அந்த இடத்துலயும் அங்க நிலையா நின்னா நாம பிடிக்கலாம். புரியுதுங்களா? இந்த நிலைக்கு அந்த நிலையை ஆடாம அசையாம நிக்கிறதுக்கு தான் சரணாகதின்னு ஓணும். புரியுதுங்களா? அதான் ஐயா, உபதேசம் வாங்காம யாராவது இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உபதேசம் வாங்கிட்டு வந்து உக்காருங்க. நாங்க என்ன சொன்னீங்க? ஆமா, எப்போ வேணா நம்ம கீழே வரலாம் சாமி. அதனாலதான் திருமூலர் சொன்னாரு, அருமீன் அருமீன் ஆசை எருமீன், ஈசனோடு இருப்பினும் ஆசை எருமீன். எப்ப ஈசன் கிட்ட வந்துட்டு மேனு யாராவது மாத்தி மயங்கி நின்றாதீங்க. உங்களை திருப்பி தூக்கி வந்து போறதுக்கு பெரிய விஷயமே ஆகாது. ஏன்னா ஈசனோட பலமானது மாயை. ஏன்னா அவன் ஈசனோட ஒரு பகுதி தான். புரியுதுங்களா? அதனால தான் என்ன பண்ணாரு சுந்தரர், முதல்ல பிறக்கிறதுக்கு முன்னாடி கைலாசத்துல இருந்தாரு. கைலாசத்துல இருந்த சுந்தருக்கு பிறவி எப்படி வந்ததுன்னா, அங்க தோட்டத்துல பூ பறிக்க போறாரு. பூ பறிக்க போனவரு அங்க பூ பறிச்சுனுங்கிற பொண்ணை பார்த்து ஆசைப்பட்டார். ஆசைப்பட்டவொடனே சிவபெருமான் என்ன பண்ணாரு, நீ இனிமேல கைலாசத்துல வாழ தகுதி இல்லை உனக்கு, உடனே உனக்கு ஒரு பிறவி ஒன்று கொடுக்குறான். பிறவி ஒன்று கொடுத்த உடனே நீ அங்கே போய் நீ பிறவி அடைஞ்சிரு, நீ எந்த பொண்ணை பார்த்தியோ அந்த பொண்ணை நாங்கள் வந்து கல்யாணம் பண்ணிப்பா. ஆனால் சுந்தரர் வந்து ரொம்ப உஷாரான ஆள். அவர் என்ன பண்றாரு, பிறவி கிடைச்சி நான் பூலோகத்துக்கு போயிட்டோம்னா அந்த பூலோகத்தில் உன்னை நான் மறந்துடுவேன். ஏன்னா பூலோகத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது இந்த உலகத்துக்கு. அப்போ நான் என்ன பண்ணோம், ஒருவேளை நான் மறந்து போயிட்டா கூட நீ என்னை பெத்த அப்பன், நீ என்னை மறக்காம என்னை வந்து ஆட்கொண்டுடுப்பா அப்படின்றதுனால தான் என்ன பண்றாரு, கல்யாணம் போக வேண்டிய சூழ்நிலை போய், டேய் உன் பரம்பரையே எனக்கு அடிமை, அடிமைக்கு எதுக்குறா கல்யாணம்னு அதை தடுத்து நிறுத்தி ஆட்கொள்றாரு. புரியுதுங்களா? அப்ப நாம உஷாரா இருந்தா அந்த மாதிரி ஒரு உத்தரவாதமாச்சும் வாங்கிக்கணும் வரணும். புரியுதுங்களா? சுந்தருக்கு அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா நமக்கெல்லாம் எந்த நிலைமை, அவ்வளோ கவனமா இருக்கணும் சாமி. அதுதான் விஷயம். ஆ? குருவோட காலை பிடிக்கணும். ஏன்னா சிவன் எங்க நீங்க பார்க்கவே இல்லை, ஆனா குரு சாட்சாத் இருக்கிறாரு, சிவகோலத்துல தான் இருக்கிறாரு. அப்போ நீங்க குருவோட காலை பிடிச்சா சிவனோட காலை பிடிச்சது சமம்.
இதை சொல்லிட்டு இருக்கையில இந்த பக்கம் ஒரு கேள்வி வந்துச்சு, எங்களாலையும் அடைய முடியுமா அப்படின்னு.
ஆ சொல்லுப்பா. எல்லாராலையும் முடியும் சாமி. இறைவன் உலகத்தை உயிரில படிச்சதே தன்னை வந்து இது சேர்ந்துராதா, இன்னொரு பிறவி எது கொடுக்கணும், மனுஷ பிறவி எது குடிக்கணும், எது கொடுக்கணும், இது ஆஹ் இந்த பிறவியில் அடையலை அப்படின்னு இன்னொரு வாய்ப்பை கொடுக்குறான்.
இறைவன் அடைய.
அதுதான் பிறவி அமையுது. புரியுதுங்களா? அப்ப எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கு. ஆனா நிற்கக்கூடிய தைரியம் தான் இல்லை. ஒரு அடி வாங்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் தைரியமா பேசுறான். ஒரு அடி வாங்கினோடனே அவ்வளோ தைரியம் புஷ்ஷுன்னு போகுது, காற்று இருக்கிற பலூன் மாதிரி போயிடுது. நான் வந்து இதுக்கு தயார், நான் வந்து சரி பண்ணல அப்படின்னு போயிடும். அப்போ வைராக்கியம் வேணும் மனுஷனுக்கு, பிடிவாதம் இருக்கணும். புரியுதா? இருந்தால் எல்லாருக்குமே அது சாத்தியம். அதுதான் ரைட்டா?
நன்றி ஆத்மா.
நன்றி சார்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.